Nagapattinam மாவட்டம் கீழ்வேளூர் அடுத்த குறுக்கத்தியில் tamilnadu வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் அமைந்துள்ளது. இக்கல்லூரியில் உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு tamilnadu நீர் பெருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் கடலோர பகுதிகளுக்கேற்ற நவீன வேளாண் சாகுபடி தொழில்நுட்பங்கள் குறித்த பயிற்சி பட்டறை நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் ரவி தலைமையில் நடைபெற்ற விழாவில் மகளிர் சுய உதவிக்குழு, பண்ணை மகளிர் மற்றும் முன்னோடி விவசாயிகளுக்கு உவர் நிலத்தடி நீர் மற்றும் களர் உவர் நிலம் கொண்ட nagapattinam மாவட்டத்தில் கடலோர பகுதிக்கேற்ற குழாய் மூலம் சொட்டு நீர் பாசனம் மற்றும் தெளிப்பு நீர் பாசனம், நேரடி நெல் சாகுபடி தொழில்நுட்பங்கள், விளைநிலங்கள் அருகே பண்ணை குட்டைகள் அமைத்து மழைநீரை சேகரித்து அதன் மூலம் சாகுபடி செய்வது, மாடிகளில் தோட்டம் அமைத்து குறைந்த நீரில் காய்கறிகள் சாகுபடி செய்வது, இளம் சிகப்பு நிறம் கொண்ட மெத்தேலோ பாக்டீரியாக்களை பயன்படுத்தி குறைந்த நீரை கொண்டு சாகுபடி செய்வது குறித்த பல்வேறு உயரிய தொழில்நுட்பங்கள் குறித்து விவசாயிகளுக்கு வேளாண் கல்லூரி பேராசிரியர்கள் பயிற்சி அளித்தனர். இதில் tamilnadu குடிநீர் மற்றும் வடிகால் வாரிய செயற்பொறியாளர் முருகேசன், வேளாண்மை பொறியியல் துறை செயற்பொறியாளர் பழனிசாமி, தானம் வயலக கண்மாய் அறக்கட்டளை முதன்மை செயல் அலுவலர் வெங்கடேசன், தானம் அறக்கட்டளை மூத்த அணி தலைவர் இளவரசி, நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் பாலசுப்ரமணியன், தாமோதரன், இணை பேராசிரியர் அனுராதா ஆகியோர் பங்கேற்றனர்.